வெள்ளிக்கிழமை காலையில் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. காலையில் வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் ஒன் பாட் குழம்பு, பாவக்காய் மிளகு அரைச்சி வச்சது குக்கர்லேயே வச்சாச்சு, ரசம், உருளைக்கிழங்கு பொரியல். கவிக்கு ரொம்ப சளிங்கிறதுனால முட்டை சாப்பாடு வந்து கிளறி அப்படியே வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சாச்சு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ரசம்லாம் மீதி இருந்தது, அதனால சாப்பாடு மட்டும் வச்சுக்கிட்டோம். அப்படியே வந்து அம்மாவை கூட்டிகிட்டு வர போயிட்டோம். அம்மா எங்கே போயிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் 20th வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு டான்ஸ் காம்படிஷன் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து ப்ராக்டிஸ் வந்து அங்கேயே போய்கிட்டு இருக்கிறா. கொஞ்சம் தூரம் தான் இருந்தாலும் நானே போயிட்டு வந்துடுறேங்கம்மா அப்படிங்கிறா. என்னதான் அவள் வந்து போயிட்டு வந்தாலும் தைரியமாக இருந்தாலுமே நமக்கு வந்து மனசு கேட்காத. ஸோ பஸ் ஸ்டாப்புக்கு வந்து நானும் கவியும் வந்து போயிட்டோம் கூட்டிகிட்டு வரதுக்காக. வர வழியில் அப்படியே சோன் பப்படி வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கண்டிப்பாக 80's 90's kids experience பண்ணியிருப்பீங்க. இந்த ரவா லட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோன் ஷேப் பேப்பர், நியூஸ் பேப்பரை மடித்து அதில் வந்து அந்த சோன் பப்படி வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும் நம்ம வாங்கிக்கிறது. இப்போ என்ன தான் ட்ரெண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பேக் பண்ணி கொடுத்தாலும் நம்ம காலம் போகிற வராது. நீங்கள் 80's 90's கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ.